சின்னராணி அம்மா அவர்கள் நம்ம பள்ளிக்கு வருகை தந்திருப்பது நம்ம பள்ளி பெருமை அடைகிறது. அவர்களை இந்த வேளையில பள்ளியாக, ஆசிரியர்களாக, பெற்றோராக வாழ்த்தி வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்களை வரவேற்கும் முகமாக இந்த பொன்னாடையை போர்த்தி அவர்களை கௌரவிக்க இருக்கிறோம். அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக நமது பள்ளியின் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் அவர்கள் நமது பள்ளியின் வளர்ச்சியில அரிய பல ஆலோசனைகளை தந்து நமக்கு மிகவும் உறுதுணையாக இருந்து வருகிறவர்கள். என்ன உதவி கேட்டாலும் உடனே ஓடி வந்து செய்யக்கூடியவர்கள். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாரி செல்வி அவர்களை நமது பள்ளியின் சார்பாக, பெற்றோர்கள் சார்பாக, ஆசிரியர்கள் சார்பாக வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்களை கௌரவிக்கும் விதமாக நமது பள்ளியின் ஆசிரியர் அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்பார்கள். அடுத்ததாக பெற்றோர்கள், நீங்க தான் எங்களுக்கு பாஸ், சரியா? உங்க எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நமது பிள்ளைகளை வாழ்த்த வருகை தந்திருக்கின்ற அன்பு பெற்றோர்களாகிய உங்களையும், அன்பு மாணவ செல்வங்களையும், என்னுடன் பணியாற்றும் அன்பு ஆசிரியர் பெருமக்களையும் இந்த வேளையில ஒருமித்து வருக வருக என வரவேற்று என்னுடைய வரவேற்பையை நிறைவு செய்கிறேன். இப்பொழுது நம்முடைய வருகை தந்திருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட
இங்கே அவர்களோடு பணியாற்றி கொண்டிருக்கிற அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்கிற பெற்றோர்கள் மற்றும் இனிய குழந்தை செல்வங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க பெற்றோர்கள் நீங்க இங்க பாக்குறீங்க, அவ்வளவு ஆக்டிவா இருக்கிறாங்க இந்த ஸ்டூடெண்ட்ஸ். இப்படி மாணவ செல்வங்கள் நிச்சயமாக நம்ம பார்ப்பது அரிது. எவ்வளவு ஆக்டிவா இருக்கிறாங்க இந்த பள்ளியினுடைய மாணவ செல்வங்கள், எவ்வளவு ஆக்டிவாக இருக்கிறாங்கிறத வச்சு அவங்க கற்றல் கற்பித்தல் செயல்பாடுகள்ல எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம அறிய முடியுது. அதிகமான மாணவ செல்வங்களை சேர்த்திருக்கிறார்கள். இந்த நான்கு நாளைக்குள்ள ஒன்றாம் தேதியிலிருந்து நான்காம் தேதி வரைக்கும் எவ்வளவு மாணவர்கள் அரசு பள்ளியில் சேர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா எடுத்தாங்க. அதுல நம்மை காட்டிலும் திருநெல்வேலி மாவட்டம் அதே நேரத்துல இன்னொரு மாணவனுக்கு இன்னொரு ஆசிரியர் பாடல் நடத்துகின்ற அந்த அப்ரோச் அவனுக்கு பிடிக்கும். அவனை அவன் அதை ஈஸியா உள்வாங்கிடுவான். அதற்காகவே சிறப்பாக பல முயற்சிகளை மேற்கொண்டு டிஎன்எஸ்சிஆர்டி நமக்கு அதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த மலர்கேணி ஆப் மூலமா. இது எல்லாம் வந்து மாணவர்கள், ஆசிரியர் பெருமக்கள் அதை போட்டுவிட்டு இவங்க அவங்களோட எக்ஸ்பிளனேஷனையும் கொடுக்கும்போது இங்க இருக்கக்கூடிய ஒரு கான்செப்டை நடத்தணும்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் அந்த கான்செப்ட் வந்து உள் போய் சேர்ந்து உள்ளே போய் சேர்ந்து விடும். அதுக்காக தான் இந்த ஸ்மார்ட் போர்ட்ஸை திரும்ப இவ்வளவு வந்து செலவழிச்சு ஒரு பள்ளியில வந்து குறைவான மாணவர்கள் எண்ணிக்கை இருந்தாலும் கூட அந்த பள்ளிக்கு ஸ்மார்ட் போர்டு கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஒரு அரசு பள்ளி வந்து ஸ்மார்ட் போர்டு இல்லாம செயல்படக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்துல நம்முடைய பள்ளிக்கல்வித்துறையானது இத்தனை முன்னெடுப்புகளை முன்னெடுத்து நம்முடைய மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு கல்வியை கொடுத்து கொண்டிருக்கிறது. எனவே பெற்றோராகிய நீங்கள் செய்ய வேண்டிய முதலாவது பணி என்னன்னு சொன்னா உங்களை உங்களுடைய குழந்தையை நல்ல ஒரு பள்ளியில தொடர்ந்து நீங்க சேர்க்கும் போதுதான் உங்களுடைய குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தயவு செய்து பெற்றோர்கள் நல்லா கவனிச்சுக்கங்க. எதனால நான் உங்களை ஆறாம் வகுப்புல கொண்டு போய் அரசு பள்ளியில
நம்முடைய பிள்ளைகளுக்கான நேரம், சரியா? நம்ம பிள்ளைங்களை எல்லாரும் கையில மலர் பூ தந்திருப்பாங்க இல்லையா? ஒரு நிமிஷம் ஒரே ஒரு வார்த்தை உங்ககிட்ட பேசிடுறேன். ஆரம்ப கல்வி கல்விக்கு அடிப்படையா இன்னைக்கு தான் முத ஃபர்ஸ்ட் டே படி எடுத்து வைக்கிற நாள் இல்லையா? கல்விங்கிற ஏணியில பிள்ளைகளுடைய ரெண்டு கரங்களையும் ஒரு கரங்களை பெற்றோர்களாகிய நீங்க பிடிச்சுக்கிடுறீங்க, இன்னொரு கரத்தை நாங்க பிடிச்சுக்கிடுறோம். தமிழக அரசின் நலத்திட்டங்கள் பின்னால இருந்து பிள்ளைங்களை புஷ் பண்ணுது. எட்டாத உயரத்துக்கு மாணவர்கள் போய் சென்றடைவதை நான் சொன்னது மாதிரி கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் கழித்து நமது கண்கள் காணப்போகிறது, சரியா? ஒரு வீடு கட்டணும்னா முதல்ல ஒரு ப்ளூ பிரிண்ட் போடுவாங்க பார்த்தீங்களா? கட்டம் போட்டு இல்லையா? அந்த வீடு எப்படி கட்டணும்னு கற்பனை பண்ணி அதை போடுவோம். இன்றைக்கே உங்களுடைய மனதில் பிள்ளைகளை குறித்ததான கனவுகளை நீங்கள் காண தொடங்க வேண்டும், சரியா? அதற்கான ஒவ்வொரு நாளும் நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளணும். ஒவ்வொரு நாளும் நான் பெற்றோர்கள்ட்ட அதிகமாக பெற்றோர்களை இப்படி சேர்த்து பார்க்கும்போதே உங்கள்கிட்ட நிறைய பேசணும்னு ஆசையா இருக்கும், சரியா? நேரம் கையில்லாதனால ஒரு சில வார்த்தைகளை பேசுறேன். ஒன்னே ஒண்ணு, உங்க பிள்ளைங்கிட்ட அளவில்லாத அன்பை காட்டுங்க. அதே மாணவர்களை நல்ல மாணவர்களாக உயர்த்துறோம். கல்வியில சிறந்து உயர்ந்த எல்லைக்கு சென்று அடைவீர்களாக என்று சொல்லி உயர் அதிகாரிகளாக, பெற்றோராக, ஆசிரியர்களாக உங்களை வாழ்த்தி எங்கள் பள்ளியின் முதல் வகுப்பிற்கு உங்களை வரவேற்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். God bless you.